வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் அத்திப்பழம் தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கெல்லாம் புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளேவனாய்டும் கூடவே இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி ஏற்படாமல் தடுக்கும். இதனால ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோலான் கேன்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் பெண்களுக்கு அதிக அளவில் தாக்கக்கூடிய மார்பக புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும் இந்த அத்திப்பழம். அதோட மட்டும் கிடையாது, ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணும். எப்படின்னா அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து நம்ம ரத்த அழுத்தத்தை எப்போவுமே கட்டுப்பாட்டில் வைக்கும். இதனால உயர் ரத்த அழுத்தம், உங்கள் பிபி அதிகமாக இருக்குது அப்படின்னா அத்திப்பழத்தையும் கண்டிப்பாக உங்களோட அன்றாட உணவில் சேர்த்துட்டே வாங்க. ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்கிறது மூலமாக இதயம் உறுப்பும் ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படும். ஏன்னா ரத்த அழுத்தம் அதிகமாயிடுச்சு அப்படின்னாலே பிற்காலத்தில் இதயம் உறுப்பை பாதிக்கும். இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்கிறது மூலமாக மாரடைப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணும். கூடவே அத்திப்பழத்தில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து, கூடவே ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட், இதோட ஃபினாலிக் ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே அதிக அளவில் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால மாரடைப்பு, பக்கவாதம்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணும். அதோட மட்டும் கிடையாது, ட்ரைகிளிசரைடு அளவு உங்கள் ரத்தத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மை அத்திப்பழத்தில் நிறையவே இருக்குது. இந்த அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிடும்போது எலும்புகளும் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். எப்படின்னா இதில் கால்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து, கூடவே மெக்னீசியம், இதோட வைட்டமின் கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து, இது எல்லாமே ஒன்று சேர்ந்து இருக்கிறதால நம்ம எலும்புகளை நல்லா வலுவடைய செய்து பிற்காலத்தில் ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். இதில் நார் சத்தும் அதிகமாக இருக்குது இந்த பழத்தில். நார் சத்து அப்படின்றது மலசிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்க முடியும். பொதுவாக மலசிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே எல்லா வகையான பழங்களையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கணும். அதுலேயும் இந்த அத்திப்பழம் அப்படின்றது மலசிக்கல் பிரச்சனையிலிருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த நார் சத்து அப்படின்றது செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த நார் சத்து மட்டும் கிடையாது, அத்திப்பழத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு என்சைம் ஃபிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்சைம் இயற்கையாகவே அமைந்திருக்கு. இந்த என்சைம் என்ன செய்யும்னா நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுகளையும் சீக்கிரமே செரிமானம் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனால ஒரு சில அஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படாமலும் தடுக்க முடியும். நார் சத்து அப்படின்றது செரிமான பிரச்சனையை தடுக்கிறது, மலசிக்கல்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதோட மட்டும் கிடையாது, உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நார் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. அப்படிப்பட்ட நார் சத்து அப்படின்றது அத்திப்பழத்தில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதால இந்த பழம் நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா பசி உணர்வை கட்டுப்பாட்டில் வைக்கும். இந்த பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரொம்ப நேரத்துக்கு சீக்கிரமே பசி எடுக்காது. ஒரு சிலர் அதிகமாக பசி எடுத்துகிட்டே இருக்கும், இதனால தேவையில்லாத ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, பசி உணர்வை கட்டுப்பாட்டில் வைக்கும். இது மூலமாக ஜங்க் ஃபுட் சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை கம்மி பண்ணும். இதனால் உடல் பருமனாக இருக்கீங்க, உங்கள் பாடி மாஸ் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அத்திப்பழத்தையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துக்கோங்க. அத்திப்பழத்தை ஜூஸ்லாம் போட்டு குடிக்காதீங்க, ஆஸ் அ ஹோல் ஃப்ரூட்டாக அப்படியே சாப்பிடலாம். இல்லைனா காய்ந்த அத்திப்பழம் ட்ரை ஃப்ரூட்டாக வருது இல்லையா, அதை நீங்கள் நல்லா மென்று கடிச்சு சாப்பிட்டுடலாம். இந்த அத்திப்பழம் உடல் எடையை குறைக்கிறதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்போட அளவை அதிகமாகாமல் கரெக்டான அளவில் வைத்து பராமரிக்கும். அதே சமயம் HDL அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல கொழுப்பு, நம்ம உடலுக்கு தேவையான ஒரு நல்ல கொழுப்பு, இந்த நல்ல கொழுப்போட அளவையும் எப்போவுமே கரெக்டான அளவில் வைத்து பராமரிக்கும். இதோட மட்டும் கிடையாது, அத்திப்பழம் தொடர்ந்து அடிக்கடி சாப்பிட்டுட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப குறிப்பாக நோய் எதிர்ப்பு தன்மை நல்லா அதிகமாகும். உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாயிடுச்சு அப்படின்னாலே ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கம்மியாகும். அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் குழந்தைகள் அடிக்கடி தாக்குது இல்லையா, இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் இது கம்மி பண்ணும். கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அத்திப்பழம். இப்போ கேரட் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும்னு நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா, அதே மாதிரி அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரும்போதும் கண் பார்வை திறனை நல்லா மேம்பட செய்யும். கண் பார்வை சம்மந்தப்பட்ட மாலை கண் நோய், கண் புரை இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். தொடர்ந்து அத்திப்பழம் சாப்பிட்டுட்டே வரவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா முகப்பொலிவே நல்லா அதிகமாகும். ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பளபளப்பாக பிரகாசமாக தென்பட ஆரம்பிக்கும். ரொம்ப குறிப்பாக டீனேஜ் வயதில் இருக்கக்கூடியவங்க சந்திக்கக்கூடிய பெரிய பிரச்சனை முகப்பரு அடிக்கடி வந்துட்டே இருக்குன்னுவாங்க இல்லையா, முகப்பரு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். ஒருவேளை ஏற்கனவே உங்களுக்கு ஆக்னின்னு சொல்லப்படுற பிம்பிள் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அத்திப்பழத்தை தொடர்ந்து உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கும்போது அந்த முகப்பரு மறையிறது நாளடைவில் நல்லாவே தெரியும். அதோட மட்டும் கிடையாது, குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிட கொடுக்கும்போது பிற்காலத்தில் நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். ஹெப்பாட்டோ ப்ரொடெக்டிவ் குணங்களும் இதில் அதிக அளவில் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால கல்லீரலில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பே ரொம்ப ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். ஃபேட்டி லிவர் மாதிரியான முக்கியமான நோய்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை அத்திப்பழம் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். அதோட மட்டும் கிடையாது, கர்ப்பிணிகள் எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய முக்கியமான ஒரு பழம். பெண்கள் வந்து கர்ப்ப காலத்தில் அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் B9 அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபோலேட் அப்படின்ற ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து. இது என்ன செய்யும்னா உங்கள் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லை, கருவில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தையோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சொல்லப்போனால் பிறக்க போகிற உங்கள் குழந்தைக்கு மூளை குறைபாடு, முதுகு தண்டில் எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து இந்த வைட்டமின் B9 அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபோலேட் ஊட்டச்சத்து. அப்படிப்பட்ட ஊட்டச்சத்து அத்திப்பழத்துலையும் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால உங்கள் அன்றாட உணவில் அத்திப்பழத்தையும் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அதோட மட்டும் கிடையாது, கர்ப்பிணிகள் சந்திக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை ஹீமோகுளோபின் அளவு ஒரு சில கர்ப்பிணி பெண்களுக்கு கம்மியாயிடும், ரத்த சோகை பாதிப்பு ஏற்படும் இல்லையா. இது ரத்த சோகை பாதிப்பு ஏற்படாம தடுக்கும். கர்ப்பிணி பெண்கள் மட்டும் கிடையாது, குழந்தைகளும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவு கம்மியா இருக்கும். ரத்த சோகை பாதிப்பு ஏற்படாம தடுக்கிறதுக்கு அத்திப்பழம் கண்டிப்பா நம்ம அன்றாட உணவுல சேர்க்கணும். இது நம்ம ரத்தத்துல ரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கையை அதிகமாக்கி இதனால் ரத்த சோகை பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இரும்பு சத்து அதிகமாக உள்ள ஒரு பழம் இது அப்படின்ற ஒரு காரணத்தினால அனீமியா நோயே ஏற்படாமல் தடுக்கும். இதனால் கண்டிப்பாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகமாகும். ஏகப்பட்ட நோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு கட்டாயம் அத்திப்பழத்தை நம்ம அன்றாட உணவில் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தான். Thank you.